கருப்பன் படத்திலிருந்து lakshmi menon விலகியதால் விஜய் சேதுபதிக்கு ஜோடியாக தன்யா நடிக்க உள்ளார். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக மாறிவரும் விஜய் சேதுபதி தனது அடுத்தடுத்த படங்களை கவனமுடன் தேர்வு செய்து வருகிறார். கடந்த வருடம் இவரது நடிப்பில் 6 படங்கள் வெளியாகி சாதனை படைத்தன. அதேபோல் இந்த வருட கணக்கை தனது புரியாத புதிர் படத்தின் மூலம் தொடங்கவிருக்கிறார். இந்நிலையில் விக்ரம் வேதா படத்தில் ஒரு பகுதியை முடித்த விஜய் சேதுபதி தற்போது ரேணிகுண்டா இயக்குனர் பன்னீர்செல்வம் இயக்கும் கருப்பன் படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தில் கொம்பு மீசையுடன் வரும் விஜய் சேதுபதிக்கு ஜோடியாக lakshmi menon நடிக்கவிருந்த நிலையில் அவருக்கு காயம் ஏற்பட்டது. இதனையடுத்து காயத்திற்கு சிகிச்சை பெற்று வரும் lakshmi menon குணமாகி படப்பிடிப்புக்கு திரும்ப ஒரு சில மாதங்கள் ஆகும் என்பதால் படத்திலிருந்து lakshmi menon விலகினார். இதையடுத்து விஜய் சேதுபதிக்கு ஜோடியாக தன்யா ரவிச்சந்திரனை படக்குழு ஒப்பந்தம் செய்துள்ளது. சமீபத்தில் திரைக்கு வந்த பலே வெள்ளைய தேவா படத்தில் சசிகுமாருக்கு ஜோடியாக தன்யா தமிழில் அறிமுகமானார்.